Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து ஓர் உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன். கேள் என் செல்லமே, என்னுடைய வார்த்தைகளை கேள், புரியும். தட்டி தவற விட்டு விடாதே. உன் மனதில் உள்ள கஷ்டங்களுக்கு இதோ உனக்கு உன் சாயப்பா ஒரு பதில் தரப்போகிறேன். நீ நினைக்கின்ற மாதிரி உயர்ந்த குறிக்கோள்கள் மனதில் வைத்து கொண்டிருக்கிறதில் தப்பே இல்லை. எல்லோரும் சொல்வார்கள் ரொம்ப ஆசைப்படுகிறேன் என்று. ஆனால் குறிக்கோளை சாதிக்க போகிறோம்னு நம்மளை நாமே இழந்து விடக்கூடாது. கண்ணு மண்ணு தெரியாமல் மற்றவங்களை மதிக்காமல் வாழக்கூடாது. இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். இந்த உலகம் உன்னை நீ மதிக்க வேண்டும் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய மதிப்பு எவ்வளவு என்ன என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதற்காக பிறந்திருக்கிறாய், எதற்காக பிறந்திருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். அந்த கடவுள் எதற்கு படைத்தார் என்பதே அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நீ இன்னும் சிறிது காலம் நடப்பதை எல்லாம் சகித்து கொண்டு இரு. நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாற வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் மனநிலை எனக்கு புரிகிறது. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய மாற்றத்தில் ஏமாற்றமும் இருக்கக்கூடாது, தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. ஆகவே உனது வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். நீ கண்டிப்பாக உயர்த்தப்படுவாய் என் செல்லமே. நான் வாக்கு தவற மாட்டேன் என்றும் உன் வேண்டியவை அனைத்தும் வேண்டியபடியே நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டேன் அல்லவா? சீரடியிலிருந்து இந்த சாயப்பா கேட்டுவிட்டேன். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பின் கஷ்டத்தை உணர்கிறாய் நீ. ஓடுகின்ற நதியை தான் நாம் தடுக்க முடியுமா? தடுக்க நினைத்தால் அது இன்னொரு பாதையைத்தான் தேடும். அதுபோலத்தான் விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்புபவர்களை ஏற்றுக்கொள். கோபத்தை பல வழிகளில் ஆராய்ச்சி செய்தால் பதிலும் கிடைக்காது, அதிலிருந்து ஒரு பலனும் கிடைக்காது. அதுவே முயற்சியையோ கஷ்டத்தையோ ஆராய்ச்சி செய்து பார், உனக்கான பதிலும் பலனும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை யோசித்து விட்டு செய்ய ஆரம்பி. கஷ்டம் கூட இஷ்டப்பட்டு தான் நம்மை விட்டு விலகி போய்விடும். அப்படித்தான் நேசித்தது எதுவும் கிடைக்கவில்லை, நம்பிய எவரும் உண்மையாக இருந்ததில்லை. இதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட சரியான பாடம் உனக்கு உன் சாயப்பா மட்டும்தான் நிரந்தரம் என்பதை யாரிடமும் நீ கோபப்பட்டு பேச வேண்டாம், அதிகாரமாக பேச வேண்டாம், ஆணவமாக பேச வேண்டாம். அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. ஏனென்றால் வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா?
சொல்கிறேன் கேள் என் செல்லமே. கஷ்டத்தில் உதவி செய்பவன், இரண்டாவது கஷ்டத்தை உணராதவன், மூன்றாவது கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லது. ஆகவே யாரிடமும் வலிய போகாதே. அழ வேண்டுமா? தனியாகவே அழு. யாரிடமும் உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இதுயா? உன்னை தப்பாக நினைத்தவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் செய்யும். ஆகவே தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்து அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். ஆகவே யாரிடமும் நெருங்கி அதீத அன்பை வைத்து கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா பல தடவை உன்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். தினமும் அதை பற்றி உனக்கு எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் உன்னை தாங்க நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. உன்னை பக்கத்திலிருந்து இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன். ஏனென்றால் உன் சாய் அன்பு பாரபட்சம் இல்லாதது. என்னுடைய அன்பு எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன் உன்னதத்தை, அழகான வாழ்க்கையை, உயர்வான வாழ்வு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ வேண்ட துவங்கும் போது உன் விருப்பங்கள் நிறைவேற துவங்கிவிடும். ஆகவே ஒருபோதும் மறவாதே. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. ஏனென்றால் அது 1000 மடங்காக பெருகி நிச்சயமாக கடைசியில் உன்னிடமே வந்து சேரும். ஆகவே யார் என்ன நினைக்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். அதே போலத்தான் நல்ல மனிதர்களும் நல்லதொரு நண்பர்களும் வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். இருக்கும்போது அவர்களை கௌரவிப்பீர்கள், அவர்கள் விலகும்போது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். தீய மனிதர்களும் பகைவர்களும் உனது வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். ஏனென்றால் தானாக பொறுமை காத்து விடுவாய். பெரிதாக மன அமைதி இழக்க மாட்டாய். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தவழும் நிச்சயமாக அந்த நேரத்தில். யார் யார் எல்லாம் இன்பத்துக்கு இன்பப்படவில்லையோ அவரெல்லாம் துன்பத்துக்கும் துன்பப்படவில்லை. முழுமையாக வாழ்ந்து பார். ஆம் செல்லமே, வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து ரசித்து வாழ்ந்து பார். கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்பு. எதற்குமே பயப்படக்கூடாது.
காலங்கள் மாறும், நிச்சயமாக மாறும். அதே நேரத்தில் உனக்கான கனிவும் கிடைக்கும். மனதை திடப்படுத்திக்கொள். ஏனென்றால் துணிவு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். வாழ்க்கையில் துணிவு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டி செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். அதை கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நகராமல் அதே இடத்தில் நிற்க வேண்டாம். ஏனென்றால் எதையும் எதிர்கொள், எதையும் எதிர்கொள். என்ன ஆனாலும் சரி, நல்ல தீர்வு இருக்கும். எல்லாமே சில காலம் என்று நினைத்துக்கொள். ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்பது அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம், ஆம் செல்லமே, இவை எதுவும் வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் ஆகி போக வேண்டாம். இதுவும் கடந்து போகும். எனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதை உன் மனதில் தீர்க்கமாக முதலில் நம்ப வேண்டும். அதைத்தான் இந்த சாயப்பா உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதைத்தான் உண்மை என்று சொல்லி உன்னிடம் சொல்வதற்காக ஓடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, கேட்டு விட்டாய் அல்லவா? இப்பொழுது புரிந்து விட்டாய் அல்லவா? உனக்கான வாழ்க்கையை தவற விட்டு விடாதே. கெட்டியாக என் பாதத்தில் விழுந்து என் கையை இறுக்கமாக பிடித்துக்கொள். இந்த சாயப்பாவை இறுக கட்டி பிடித்துக்கொள். நிச்சயமாக உன் மனது சாந்தி அடையும், அமைதி வரும், பல நல்லதொரு சிந்தனைகள் வரும். எதிர்மறை எண்ணங்களை அடியோடு அழித்து விடுவேன். நேர்மறை எண்ணங்களை எந்த இடத்தில் உனக்கு செலுத்த வேண்டுமோ அந்த நேரத்தில் உன் எண்ணங்களை தெளிவாக கொண்டு வந்து உனக்கான அமைதியை கொடுப்பேன். இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.